News time TN நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு விஜயினுடைய தேர்தல் பிரச்சாரம் என்பது திருச்சியில் நடந்து முடிஞ்சிருக்கு.
திருச்சியில தொடங்கின எல்லாமே திருப்பு முனையா அமையும்னு சொல்லுவாங்க.
இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் கவனிக்கப்பட வேண்டியது, இன்னைக்கு அவர் என்னென்ன பேசியிருக்காரு அப்படின்னு பேசுறதுக்காக நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், முதல் முதல்ல சொன்ன மாதிரியே விஜய் அவர்கள் 20 நிமிஷம் வந்து திருச்சியில் பேசியிருக்கிறார். திமுக குறித்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர் முன்வைக்கிறார் அந்த 20 நிமிஷம் பேச்சில். குறிப்பாக என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து நீட் தேர்வு ரத்து செய்கிறேன்னு சொன்னீங்க, கல்வி கடன் ரத்து செய்கிறேன்னு சொன்னீங்க, எதுவுமே பண்ணலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் வந்து முன் வச்சிருக்கிறாரு.
விஜய் வந்து ஒரு சாதாரண ஃபிகர் கிடையாது. எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி அப்படியே கிமிக்காக போயிடுவார் அப்படின்ன மாதிரி தெரியல. அவரோட இம்பேக்ட் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கும். இப்படி ஆனால் க்ரௌடை பொறுத்த வரைக்கும் கமலஹாசனுக்கும் இதே மாதிரி ஒரு பெரிய க்ரௌடை வந்து கமலஹாசன் வந்து அட்ராக்ட் பண்ணார். சப்போஸ் இப்போ ரஜினி அரசியலுக்கு வந்திருந்தாருன்னா இதை விட பிரம்மாண்டமாக இருந்திருக்கும் க்ரௌடு ரஜினிக்கு. ஏன்னா ரஜினி வந்து ஒரு லெங்க்த், ஒரு ஜென்ரேஷனையே ரெப்ரசன்ட் பண்ணுறாரு. விஜய் கூட சின்ன பசங்களை தான் ரெப்ரசன்ட் பண்ணிட்டு போவார். ஆனால் ரஜினி வந்து மிகப்பெரிய ஒரு செட்டை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாரு.
4 ஜென்ரேஷனை பூர்த்தி பண்ணியிருக்கிறார் கலைத்துறையில் அப்படின்னு
கலைத்துறையில் 4 ஜென்ரேஷன். இப்போ இளையராஜாவுக்கு பாராட்டு விழா வைக்கிற மாதிரி ரஜினிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருந்திருக்கும். ஆனால் ரிலேட்டிவ்லி பார்த்திங்கன்னா விஜய் வந்து வந்திருக்கார். இன்றைக்கி அரசியல் பேசினார்னா 1000 ரூபாய் ஸ்கீம் வந்து நீங்கள் கொடுத்துட்டு ஓசி ஓசி ஓசின்னு சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் விமர்சனத்தை அவர் வைக்கிறாரு.
விமர்சனத்தை வைக்கிறார்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் திமுகவை தான் அட்டாக் பண்ணுறார் பெரிய அளவுக்கு. திருச்சின்றதுனால அந்த எம்எல்ஏ மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏவுடைய ஹாஸ்பிட்டலில் கிட்னி திருட்டை வந்து சொல்கிறாரு.
எம்எல்ஏ ஹாஸ்பிட்டலில் கிட்னி திருட்டு.
ஆனால் அவர் பெருசாக எதிர்பார்த்தது வந்து KN Nehru attack பண்ணுவார்னு எதிர்பார்த்தாங்க.
கே நேரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி.
2 பேரையும் அட்டாக் பண்ணுவார்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவர் அட்டாக் பண்ணவே இல்லை. அவர் இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டியிருக்கு, லோக்கல் அரசியல் எப்படி பேசணும்னு.
இல்லை, அந்த பேரை குறிப்பிடுறாரு, ஆனால் ரொம்ப பாலிசா போயிட்டாரோ அப்படின்ட்டு.
ரொம்ப பாலிஷாக தான் போகிறாரு அது. ஆனால் அவர் சொல்ல சொல்ல நினச்சி வந்து மணல் திருட்டு மட்டும் நிற்கவே இல்லை, எங்கே பார்த்தாலும் மணல் திருட்டு நடக்குது அப்படின்றத மட்டும் மென்ஷன் பண்ணுறாரு.
ம் ம்
முக்கியமான விஷயம் என்னென்னா, கொள்கை எதிரி பாஜகன்னாரு, மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு மதுரையில் பேசினார்.
ம் மாநாட்டு
ஆனால் இங்கே வந்து மிஸ்டர் பிரைம் மினிஸ்டரை பற்றி பேசவே இல்லை, பிஜேபியை பற்றி பேசவே இல்லை.
பிஜேபியை பற்றி பேசு.
பிஜேபி வந்து நீட்டு கொடுக்கணும், நீட்டு வந்து அவங்க ரத்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி மதுரையில் பண்ணார்.
ம் ம்.
அதை பற்றிலாம் இங்கே வந்து வாய் திறக்கவே இல்லை. அவரோட அட்டாக் முழுக்க ஆன்டி டிஎம்கேவாக இருக்குது, ஆன்டி ஏடிஎம்கே இல்லவே இல்லை.
ம்.
அதிமுக வந்து முன்னாடி அண்ணா வந்து இங்கே தான் ஆரம்பித்தார், அவருக்கு அரசியல் எண்ணம் தோன்றிய இடம் வந்து திருச்சி அப்படின்ற மாதிரி அண்ணாவை மென்ஷன் பண்ணுறாரு, பெரியாரை மென்ஷன் பண்ணுறாரு.
ம். ம்.
பெரியார் இங்கே தான் பண்ணார், எம்ஜிஆர் இங்கே மாநாடு நடத்தினார். ஆனால் எம்ஜிஆர் மாநாடு அவ்வளோதான்.
முதல் மாநில மாநாடு எம்ஜிஆர்.
இவ்வளோ தான் ஏடிஎம்கே ரிலேட்டடாக வந்து அவர் பேசினது வந்து அண்ணாவையும் எம்ஜிஆரையும் தவிர அவர் வந்து ஏடிஎம்கே ரிலேட்டடாக பேசவே இல்லை. அந்த கட்சி போன மதுரையில் பேசும்போது சொன்னார், அந்த கட்சி இப்போ அப்படியா இருக்குது, யார் கையில் இருக்குன்னே தெரியல அப்படின்ற மாதிரிலாம் பேசினார் மதுரையில்.
யார் கையில இருக்குன்னே தெரியலன்ற மாதிரி.
அந்த மாதிரி ஏடிஎம்கே வந்து ஒரு விமர்சன நோட்டில் தொடவே இல்லை.
ம். இல்லை சார், இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி இருக்கு. இப்போ பரவலாகவே வந்து விஜய் வந்து ஏடிஎம்கேடைய ஓட்டுகள்லாம் வந்து இழுக்கிறார் தன்வசம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மரக்கடை பகுதி, அதில் எம்ஜிஆர் சிலை பக்கத்துல அவர் பேசுகிறாரு. எம்ஜிஆர் முதல் முதல்ல மாநில மாநாட்டை நடத்துனது இங்கே தான் அப்படின்ட்டு சொல்றது போதெல்லாம் ஏடிஎம்கே உடைய ஓட்டுகள்லாம் அவர் இழுக்கிறாரோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
அது எம்ஜிஆரை வந்து எல்லாருமே பாராட்டுவாங்க. ஸ்டாலின் கூட எம்ஜிஆரை பாராட்டுவார். எம்ஜிஆர் திமுகவில் இருந்தவர் தானே, திமுகவில் எம்எல்ஏவாக இருந்துட்டு அதுக்கப்புறம் தானே அரசியலுக்கு வர்றாரு.
ம்.
அது மாதிரி பாராட்டுவாங்க, எம்ஜிஆரை மென்ஷன் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் சொன்ன நோட்டு கரெக்டு. ஏன் எம்ஜிஆரை சொல்கிறாரு அப்படின்னா ஏடிஎம்கே ஓட்டை அட்ராக்ட் பண்ணும், மரக்கடை பகுதியில் எம்ஜிஆர் சிலைக்கு முன்னாடி தான் அவர் பேசுகிறார் அப்படின்னா ஏடிஎம்கே ஓட்டை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஒரு டாக்டிக்கல் லைனு தான்.
ம்.
ஆனால் அதிமுகவை நீங்கள் விமர்சனம் பண்ணணும்ல, அதிமுகவுடைய இன்றைய நிலையை நீங்கள் கேள்வி கேட்கணும்ல, பாஜகவை சொல்லணும்ல. இன்றைக்கி பாஜகவில் வந்து அண்ணாமலை மேலே ரொம்ப ஷார்ப்பாக விமர்சனம் வந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அண்ணாமலை வந்து சொத்து சேர்த்துக்கிட்டு இருக்காரு, பயங்கரமாக கொள்ளை அடித்து வச்சுருக்காரு, எந்த பதவியிலையும் இல்லாமல் இவ்வளோ காசு ஆயிரக்கணக்கான கோடி அடிச்சிருக்காரு அப்படின்னா அந்த வார்த்தைகளை சப்போஸ் விஜய் சொன்னார்னா ஆன்டி பிஜேபி தானே.
ம். கரெக்ட்.
நீங்கள் பிஜேபியோட சென்ட்ரல் கவர்மெண்ட் பாலிசி, அவங்க வந்து ஓட்டை திருடுறாங்க, அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்கன்ற முஸ்லீம்களுக்கு எதிராக செயல்படுறாங்க, பத்திரிகையாளர்களை வந்து கைது பண்ண நினைக்கிறாங்க, இந்த மாதிரி பாலிசிஸை வந்து நீங்கள் வந்து விமர்சிக்காம போகலாம். ஆனால் இதை விமர்சிக்கணும் இல்லையா நீங்கள்?
இல்லை, அதுக்கான தேவை இருக்கா சார் இந்த இடத்துல? ஏன்னா ஆளுங்கட்சியை நோக்கி தான் அங்கே அடித்தா தான் ஆட்சி கலையும் அப்படின்ற நோக்கத்தில் அடிக்கிறாரு. இப்போ அண்ணாமலையும் இல்லை மற்ற லீடர்ஸை பற்றி பேசுறதுக்கான தேவை என்ன இருக்குன்னு?
இல்லை, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா தேவையில்லை. அதுக்கான தேவை என்பது வந்து ஆளுங்கட்சியை மட்டும்தான் அடித்தாதான் ஓட்டு வரும் அப்படின்றதில்ல. நீங்கள் வந்து யார் அப்படின்றத வந்து வெளிப்படுத்தணும், உங்களுடைய கொள்கை என்ன அப்படின்றத வந்து சொல்லணும்.
இல்லை, அதான் ஏற்கனவே சொல்லிட்டாரு இல்லை சார், அவர் பிஜேபி எதிர்க்கிறேன் திமுக எதிர்க்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டாரு அவர்.
அப்போது வெறும் திமுகவை மட்டும் எதிர்த்துட்டு போனீங்கன்னா
ம்.
வெறும் திமுகவை எதிர்த்துட்டு வெறும் போகிற போக்கில் எம்ஜிஆரை மட்டும் பாராட்டிட்டு ஒரு லைன், ஒரு வார்த்தை, ரெண்டு வார்த்தை எம்ஜிஆரை மட்டும் பாராட்டிட்டு போனீங்கன்னா அதிமுக வாக்குகளை வந்து இவர் பெறுறது எப்படி நடக்கும்?
ம்.
அதிமுகவை விமர்சனம் பண்ணாதானே அதிமுக வாக்குகள் வந்து இப்போ எடப்பாடிக்கு போடுறது தப்பு, எடப்பாடி வந்து தப்பான ஆள் அப்படின்ற ஒரு விஷயம் என்பது வரும்.
ம்.
இப்போது பிஜேபிக்கு எதிராக பேசினா தானே உங்களுக்கு இஸ்லாமியர்கள் வாக்குகள், மைனாரிட்டி வாக்குகள் வரும்.
வரும்.
திருச்சின்றது வந்து மைனாரிட்டிகள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி, மைனாரிட்டி வாக்குகள் வந்து அங்கே அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதி, மைனாரிட்டி தொகுதின்றது தான் திருச்சி.
ம். கரெக்ட். ம்.
திருச்சியில் ஒரு எம்எல்ஏ வந்து கிறிஸ்துவ இயக்கத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் அங்கே வந்து எம்எல்ஏவாகவே இருக்கார்.
ம்.
அப்படின்னும் போது அங்கே மைனாரிட்டியை பேசணும்ல, மைனாரிட்டி மக்களுடைய பிரச்சனையை பேசும்போது ஆன்டி பிஜேபியாக நீங்கள் பேசினா தானே மைனாரிட்டி மக்கள் பிரச்சனையை வந்து கையில் எடுக்க முடியும்.
கரெக்ட். ம். ம்.
ஸோ politics ன்றது வந்து எல்லா டோரையும் தட்டும்போது தான் ஏதாவது ஒரு டோரில் வந்து உங்களுக்கான சாப்பாடு கிடைக்கும். நீங்கள் எல்லா டோரையும் தட்டி பிரச்சாரம் பண்ணுறதுக்கு பேர் தான் பிரச்சாரம். இதுக்கு பேர் தான் பிரச்சாரம்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து ஊர் ஊராக போகிறீங்க, தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் எல்லா டோரையும் தட்டியிருக்கணும்.
ம்.
நீங்கள் தட்டாமல் வெறும் திமுக டோரை தட்டுறீங்க. திமுக டோரில் லோக்கல் மினிஸ்டர் பற்றியே பேச மாட்டீங்க.
ம்.
கே நேரு பற்றியோ அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பற்றியோ பேசலை. ஒரே ஒரு பிரிட்ஜு மாரிஸ் மேம்பாலம் வந்து கட்டப்படலை அப்படின்றது மட்டும் மென்ஷன் பண்ணுறாரு அவர்.
ம். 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 ம்.
ஒரு பிரிட்ஜு, கிட்னி திருட்டை பற்றி சொல்கிறாரு.
ம். ம்.
கிட்னி திருட்டு ஒண்டி தான் அதில் வந்து அவர் பேசின பல பேச்சில் வந்து ஒரு நல்ல நோட்டடான ஒரு விஷயம். மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏ தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவமனையில் கிட்னி திருட்டு நடந்தது அப்படின்றது வந்து அந்த மக்களுக்கு ஞாபகப்படுத்துறதும், அந்த திருட்டை வந்து ஆளுங்கட்சி செய்கிறாங்க, அதை வந்து இன்ஃபேக்ட் அவர் வந்து ரொம்ப நியாயப்படுத்தி பேசினார்.
அந்த கிட்னி திருட்டு. ம். ம்.
எங்கள் அப்பா வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கியிருக்காரு, அதை நான் எத்தனை திருட்டை எத்தனை கிட்னி ஆப்ரேட் பண்ணால் என்னால் அந்தளவுக்கு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்க முடியும், நான் 2 லட்ச ரூபாய் தான் ஒரு ஆப்ரேஷனில் சம்பாதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி, அது வந்து ஒரு 16 கோடி ரூபா காரு அப்படின்ற மாதிரி அவர் மென்ஷன் பண்ணியிருந்தார்.
ம். ம்.
அந்த எம்எல்ஏ அவ்வளோ நல்லா பேசியிருந்தார்.
ம். ம். அதான்.
அந்த பேச்செல்லாம் வந்து ஆவண தொகுப்பில் வைக்க வேண்டிய பேச்சு, அந்த மாதிரி பேசியிருந்தார்.
ம்.
அதெல்லாம் மென்ஷன் பண்ணி நீங்கள் பேசணும் இல்லையா?
ம்.
அங்கே வந்து லோக்கல் மினிஸ்டர்ஸ் அட்டாக் பண்ணி பேசணும் இல்லையா? மணல் திருட்டை மட்டும் சொல்கிறீங்க, அதுவும் டீட்டெயிலாக சொல்ல மாட்டீங்க.
ம். ம்.
One line one line one line one line ரெஃபரன்ஸ்லேயே போகிறீங்க.
அதான். ரொம்ப பாலிசாவே போயிருக்காருல்லே. ம். ம்.
அது எப்படி இருக்க முடியும்? இப்போ நீங்கள் ஜெயலலிதா வந்து 4 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருவாங்க, இவராவது சனிக்கிழமை வராங்க.
ம்.
ரைட்டா? அதுக்கேற்ற மாதிரி வர்றாரு. அவங்க 4 வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருவாங்க ஜெயலலிதா. 4 வருஷத்துக்கு ஒரு முறை ஜெயலலிதா வந்தாலும் அவங்க வந்து லிஸ்ட் ஆஃப் பிரச்சனைகளை வந்து அவங்க அழகிரி ஹார்லிக்ஸ் பாட்டில் திருடினார் அப்படின்றது உட்பட எல்லா பிரச்சனையும் மென்ஷன் பண்ணுவாங்க அவங்க.
ம். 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 ம்.
அப்போ மென்ஷன் பண்ணும்போது அது திமுக அரசுக்கு எதிரான ஒரு வெப்பனாக வந்து அது வரும்.
ம்.
அந்த மாதிரி இவர் பண்ணலன்றது தான் இந்த உரைகளில் பார்க்கக்கூடிய விஷயம்.
சரி, இன்னொரு விஷயம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து விஜய் வெளியில வந்தாவே ஒரு மக்கள் கூட்டம் வந்து அதிகமாகிடுது. பொதுமக்களுக்கு அது இடையூறா இருக்கு. ஏன்னா அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறவங்கள பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் பொதுமக்களுக்கு, பாதசாரிகளுக்கு, அந்த சைடு போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு இடையூறா இருது. அது ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது சார்.
சார், இன்னைக்கு பேசின காந்தி மார்க்கெட்டு, டோல்கேட்டு இதெல்லாம் வந்து 4 தெரு இருக்கக்கூடிய சந்துகள்.
ம். ம். ம்.
அந்த இடத்துல தான் இவங்க செலக்ட் பண்ணுறாங்க. மரக்கடை உட்பட எல்லாமே ஒரு 4 ரோடு.
ம்.
அதில் ஒரு 10 பஸ்ஸு நிறுத்தினீங்கன்னா காலி.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விஜய் வந்து ஏர்போர்ட்லேருந்து 9:15 மணிக்கு ஏர்போர்ட்லேருந்து வராரு.
ம். ம்.
அவர் வந்து 10:45 மணிக்கு வந்து மரக்கடையில் பேசணும்.
பேசணும்.
ஆனால் அவர் 3 மணிக்கு தான் வர்றாரு.
அதான் 25 நிமிஷத்துல கடக்க வேண்டிய அந்த ஏர்போர்ட்டுக்கும் அந்த மரக்கடை பகுதிக்கு 25 நிமிஷம் தான் அதிகபட்சமா. நான் கிட்டத்தட்ட 6 மணி நேரம் வந்து அதில் டிராவல் பண்ணி போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது ஏகப்பட்ட பேர் பாதிப்படைஞ்சிருப்பாங்களா சார்?
அது காரணம் என்ன தெரியுங்களா?
ம்.
2000 பேர் பைக்கு, முன்னாடியும் பின்னாடியும் 2000 பேர் பைக் பேரணி நடத்தக்கூடாதுன்னு காவல்துறை ஏற்கனவே உத்தரவிட்டிருக்கு.
ம். ம். கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ம். ம்.
ஆனால் இவங்க பைக் பேரணி தான் நடத்துனாங்க.
ம்.
வந்த க்ரௌடு பார்த்திங்கன்னா ஒரு 40,000 பேர்.
ம்.
மோஸ்ட்லி வந்து யூத்து தான்.
ம்.
விஜயை பார்க்கணுன்னு வந்தவங்க தான் அதிகமான பேர்கள் அங்கே வந்திருக்காங்க.
ஓகே.
விஜயை பார்க்கணும், விஜயை பார்க்கணுன்றது தான் யூத்தில் பெண்களும் இளைஞிகள்,
குழந்தைகளும் கூட கூட்டிட்டு வந்திருந்ததா ஒரு விஷயம்.
பெண்கள், இளைஞிகள் மற்றும் சின்ன பசங்க.
ம். குழந்தைங்க, பசங்க.
அவர் வந்து சாட்டர்டே பிரச்சாரத்தை அவர் எடுக்கிறதுக்கு காரணமே வந்து அவருக்கு வந்து இளைஞர்கள் தான் நிறைய திரண்டு வருவாங்க.
ம்.
இளைஞர்களுக்கு வந்து சாட்டர்டே லீவு, ரைட்டா? அவங்க வேலைக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு எல்லாத்துக்குமே சாட்டர்டே லீவு.
ம்.
இந்த பிரச்சாரத்துக்கு ஒரு வேளை வந்தால் கூட சண்டே ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
இதுதான் அவருடைய டார்கெட்டு. ஒரு 40,000 பேர் வந்ததாக மதிப்பிடுறாங்க.
ம்.
இந்த பைக் பேரணி, இந்த பேரணி, அந்த பேரணிலாம் இந்த அறிவிக்கப்படாத பேரணிகள் தான் நடந்திருக்கு.
ம்.
இத்தனைக்கும் நிர்மல்குமார்ன்றவர் வந்து ஒரு 12 நாளாக அங்கே தான் தங்கியிருக்கார்.
ம். ஆ.
அவருடைய இணையதள பொறுப்பாளர், நிர்வாகி, அந்த கட்சி நிர்வாகி, அவர் வந்து 12 டேஸாக அங்கே தான் இருக்கார்.
ம். ம். ம்ஹ்ம்.
அதே மாதிரி ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவரும் அங்கே தான் இருக்கார்.
ம்.
2 பேரும் பத்திரிகையாளர் சந்திப்பே வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் இவங்க நடத்தியிருக்காங்க.
ம்.
ப்ரீஸ் ஹோட்டல்னு ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்.
ம்.
ஆனால் பத்திரிகையாளர்களுக்கு பக்கத்தில் இருக்க கடையிலேருந்தால் வடை காப்பிலாம் வாங்கி கொடுத்துருக்கானுங்க.
ஓகே.
ஆனாலும் ஒரு இந்த ப்ரிப்ரேஷன் வந்து ஒரு 12 டேஸ் ப்ரிப்ரேஷன், 12 டேஸு.
ம்.
அதே இல்லாமல் பக்கத்து மாவட்டங்கள்லேருந்தும் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க இவங்க.
ம்.
பண்ணியும் 40,000 பேர்.
ம்.
40-50,000 பேர் வந்திருப்பாங்க.
இப்போ 10 நாள் 15 நாள் அங்கேயே வந்து முகாமிட்டு நிர்வாகிகள் பல்வேறு வேலைகளை செஞ்சாங்க அப்படின்றீங்க. ஆனால் விஜய் பேசுனோடனே மைக் ஆஃப் ஆயிருச்சு, டெக்னிக்கல் பிரச்சனைன்னு சொல்றாங்க. இது ஒன்றும் புரியல யாருக்குமே. அங்கே இருந்தவங்களே எங்களுக்கு சரியாக சவுண்டு கேட்கல அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை அவர் என்ன பேசினாரே தெரியலன்றாங்க.
நம்மளே வந்து பல பல யூகங்களுக்கு போய் தான் விஜய் பல இடங்களில் கேட்டு தான் விஜய் என்ன பேசினார் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். விஜய் பேச்சுன்றது மதுரை மாநாட்டு பேச்சு வந்து அந்த 35 நிமிஷம் வந்து எந்த இணையதளமும் டிவியும் பிரேக்கே இல்லாமல் ஒளிபரப்புன பேச்சு தான் அவரோட பேச்சு.
ம். ஒளிபரப்பு. ம்.
அவரோட பேச்சு கவனிக்கத்தக்கது. தமிழ்நாட்டில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 85 சட்டமன்ற தொகுதிகளில் அவருடைய ப்ரெசன்ஸ் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும்னு ஆஃப் the ரெக்கார்டில் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ இப்படி ஒரு பொலிட்டிக்கல் ஃபிகர் வந்து ஒரு மைக்கு கூட சரியாக ஹேண்டில் பண்ண முடியாமல் அவரோட பேச்சே கேட்காம அவர் பேசுகிறதே அபூர்வம்.
ம். ம். ம்.
அதுலேயும் 2 நிமிஷம் 3 நிமிஷம் பேசக்கூடிய ஒரு ஆள்கிட்ட போயிட்டு மைக்கு கொடுத்துரு.
ம்.
இன்றைக்கி என்னன்னா அந்த வண்டி மேலே எவனாலையும் ஏற முடியல, ரைட்டா?
ம். ம்.
அப்போ கூட பிடிச்சி ஏறி அந்த சைடு மிரரில் தொங்கிட்டு இருந்தானுங்க.
ஒரு சில பேர். ம்.
அதையும் நம்ம பார்த்தோம்.
ம்.
அப்போவும் தொங்கிட்டு இருந்தாங்க. முன்னாடி ஒரு 1000 பைக்கு, பின்னாடி ஒரு 1000 பைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பண்ண அலம்பல் இருக்குல்ல, பெரிய அலம்பல் இது.
ம். ம். ம்.
விஜய் அதை வந்து அவர் ரசிக்கிறார். அவர் ரசித்து அவர் பண்ணுறாரு.
ம். ம்.
டோட்டலாக இன்னைக்கு இது வந்து அவர் ஒரு மெசேஜை சொல்லியிருக்காரு.
ம்.
அதாவது நான் வந்து சும்மா பேசிட்டு போகிற ஆள் கிடையாது, வெறும் மாநாடுகள் மட்டும் நடத்திட்டு போகிற ஆள் கிடையாது.
ம். ம்.
நான் நேரடியாக வந்து அரசியல் களத்துக்கு வருவேன், மக்களை சந்திப்பேன், மக்களோட பிரச்சாரம் பண்ணுவேன், அது வந்து ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்றது தான் இன்றைக்கி அவர் சொன்னது.
ம். ம். ம்.
ஒரு தேர்தல் வியூக அமைப்பாளர் கூட சொல்லியிருந்தார், விஜய் வந்து நேரடியாக வந்து அவர் பிரச்சாரம் பண்ணார்னா அதோட இம்பேக்டே வேற மாதிரி இருக்கும்னு.
ம். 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 வேற. ம். ம். ம்.
அஃப்கோர்ஸ் கமலும் பண்ணார், கொங்கு பகுதியெல்லாம் கமலும் பண்ணார்.
ம். ம். ம்.
இதை விட அதிகமான க்ரௌட்லாம் பார்த்தோம் நான் திருப்பூர்லாம் கமல் பிரச்சாரம் பண்ணும்போது கொங்கு பகுதியில் வந்து கமல் அலை வீசுதுன்னாரு.
ம். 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 ம்.
ஆனால் கமல் தோற்று தான் போனார். வானதி சீனிவாசன் தான் ஜெயிச்சுது.
ம். ம். ம்.
அதையும் பார்த்தோம் நம்ம.
ம்.
ஸோ இது எப்படி பொலிட்டிக்கலாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும், இது எப்படி ஓட்டுகளாக மாறும் அப்படின்றது தான் வந்து ரொம்ப பெரிய கொஸ்டினாக இருக்குது.
ம். ம். சார், இப்போ விஜயை பற்றி நம்ம பேசுகிற இந்த நேரத்தில் இன்னொரு கேள்வி கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்கள் சார்.
இப்போ ரீசெண்ட் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிக கடுமையாக, கடுமையாக இல்லை, மிக கடுமையாக வந்து விஜய் குறித்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ரொம்ப பேசிட்டு இருக்காரு. முன்னாடிலாம் ஆளுங்கட்சி தரப்பை தான் எதிர்த்து கேள்வி கேட்டிருப்பாரு, குற்றம் சாட்டுவார், புகார் தெரிவிப்பார். ஆனால் இப்போ ஃபுல் ஃபோக்கஸ்டு விஜயை நோக்கி இருக்குது. இது யாருக்கு பலம், யாருக்கு பலவீனம்?
நல்ல கேள்வி. இது வந்து அவருடைய வாக்குகள் வந்து விஜய் க்ரௌடை வந்து எங்கள் நக்கீரன் சார்பாக ஒரு சர்வே எடுத்தோம் போன மதுரை மாநாட்டில்.
ம்.
ஒரு கணிசமான செக்ஷன் க்ரௌடு வந்து இவர் நாம் தமிழர் கட்சி க்ரௌடு தான் அங்கே வந்திருந்தது.
ம், ம், ம்.
இப்போ இந்த க்ரௌடை நீங்கள் கணக்கு போடும்போது கூட பார்த்தீங்கன்னா ஒரு திமுகலேருந்து ஒரு 50, ஏடிஎம்கேலேருந்து ஒரு 150, சீமான் கட்சியிலேருந்தும் ஒரு கணிசமான க்ரௌடு.
ம். ம்.
இந்த க்ரௌடு வந்த இன்றைக்கி வந்த க்ரௌடையும் கணக்கில் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் க்ரௌடை வந்து அவங்க கணக்கில் எடுக்கிறாங்க.
ம்.
சீமான் பேசுகிறத பற்றி நம்ம நிர்மல் கிட்ட கேட்கும்போது அவர் விடுங்க, அவர் வாய்க்கு வந்து ஏதாவது பேசுவாருங்க போங்க அப்படின்ட்டு போனார்.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
சீமான் வந்து தன்னுடைய பேஸை வந்து இழக்கிறார்.
ம். இழக்கிறாரா? இழந்துட்டாரா சார்?
இழக்கிறார், இழந்து கொண்டிருக்கிறார்.
ம். ம், ம்.
அதை வந்து விஜய் வந்து கபலீகரம் பண்ணுறாரு.
ம்.
இப்போ ஜான் ஆரோக்கியம்னு விஜயோட வியூக அமைப்பாளர் வந்து சீமானுக்கு ரொம்ப நெருக்கமானவர்.
ம்.
அதனால தான் காளியம்மாளை இன்னைக்கு வரைக்கும் உள்ளே சேர்க்காம வச்சுருக்காங்க.
ம்.
தாவேக்காக்குள்ளே காளியம்மாளை வந்து இன்றைக்கி வரைக்கும் சேர்க்காம இருக்காங்க.
ம்.
காரணம் வந்து ஜான் ஆரோக்கியம் வந்து எப்படியும் நம்ம சீமானோட போயிடுவோன்னு. அவர் வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு அன்புமணிக்கும் வியூக அமைப்பாளராக இருந்தவர் தான் ஜான் ஆரோக்கியம்.
ம்.
அதனால் அந்த சைட்லேயும் அவருக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் என்பது இருக்குது.
ம்.
இவரும் விஜயும் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி சீமான் மோசமாக வந்து விஜயை விமர்சனம் பண்ணாலும் விஜய் அதை கண்டுக்காமல் Left Hand-ல் டீல் பண்ணிவிட்டு அவர் நவுந்து போகிறார்.
ம். ம்.
அதுக்கும் காரணம் ஜான் ஆரோக்கியம் தான்.
ஓகே.
இவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு.
ம்.
கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி லாங், இவர் எப்போவுமே அவருடைய விலை உயர்ந்த காரில் வந்து லாங் டிரைவ் போகிறவர்.
ம்.
அப்படி முதல்ல கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி லாங் டிரைவ் போன ஆட்களில் சீமானும் ஒருத்தர்.
ம், ம்.
ஸோ இவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வந்து அண்ணன் தம்பி தகராறு தான்.
ஓகே.
இப்போ தேமுதிக வந்து விமர்சிக்குது விஜயை அப்படின்ற மாதிரி ஒரு சில சினாரியோஸ் வரும்போது அதுவும் அண்ணன் தம்பி தகராறு தான்.
ம், ம்.
விஜய்க்கு ரொம்ப பிடிச்சவர் விஜயகாந்த்.
ம்.
விஜயகாந்த் இல்லைன்னா விஜயே கிடையாது.
ம், ம்.
ஆளாக்குனவர் விஜயகாந்த் தான். ஸோ ரொம்ப பிடிச்சவர். இது வந்து ஒரு அண்ணன் தம்பி தகராறு தான். ஆனால் பேஸ் பார்த்தீங்கன்னா சீமானோட பேஸு அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு வாங்கிட்டாருன்னு சொல்லிக்கிறார் இல்லையா, அந்த வாக்கு சதவீதம் வந்து பேஸ் வந்து எரோட் ஆகிட்டுருக்கு.
ம். ம், ம், ம். ம்.
குறிப்பாக பெரியார் அவர் விமர்சனம் பண்ண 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 இவர் வந்து பெரியார் வந்து கொள்கை தலைவர்ன்றதை டிக்ளேர் பண்ண, எங்கள் கொள்கை தலைவர் பெரியார் அப்படின்றதை இவர் டிக்ளேர் பண்ண, பெரியாருக்கு இவர் என்ன சொல்கிறாங்க, இப்போ ரவீந்திரன் துரைசாமி மாதிரி ஆட்கள்லாம் பெரியாரை திட்ட திட்ட தான் வந்து சீமானுக்கு ஓட்டு அதிகரிக்கும்ன்றாங்க.
ம். ம், ம்.
அப்படி ஓட்டு அதிகரிக்கும்னா பெரியாரை வந்து பாராட்டி விஜய் பேச வேண்டிய தேவை என்ன இருக்குது?
ம்.
பெரியார் படத்தை போய் ஆக்ஸ்போர்டில் ஸ்டாலின் திறக்க வேண்டிய காரணம் என்ன இருக்குது?
ம், ம், ம்.
பெரியாரை திட்டினா ஓட்டு வரும்னா ஸ்டாலினும் விஜயும் வந்து பெரியாரை பாராட்டி பேசுறதுக்கான தேவை எங்கே இருக்குது?
ம். என்ன இருக்கு? ம்.
ஸோ பெரியாரை போற்றி புகழ்ந்து பேசி பேசி வளர்ந்தவர் தான் சீமான்.
நிச்சயமா. ம்.
ரைட்டுங்களா? இன்னைக்கு வந்து பிஜேபிக்காரங்க சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக அந்த அஜெண்டாக்காக பெரியாரை மோசமாக விமர்சிச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
ஆனால் வேறஸ் விஜயும் ஸ்டாலினும் வந்து பெரியாரை வந்து தூக்கி பிடிச்சிட்டு கொண்டு போயிட்டுருக்காங்க.
ம். ம்.
ஸோ இவருடைய பேஸ் வந்து ரொம்ப மோசமாக போகுது. அதனால தான் விஜய் வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறாரு சீமானா.
ம். ஓகே. நன்றி நேயர்களே.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.